அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வெட்டி வேர் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, கோவிலில் அதிகமாக பார்த்துருப்பீங்க. இந்த வெட்டி வேர் வீட்டில் இருந்தால் என்ன மாதிரியான நற்பலன்கள் ஏற்படும், இந்த வெட்டி வேரை வைத்து செல்வத்தை எவ்வாறு ஈர்க்க முடியும், தொழில் வளர்ச்சி எவ்வாறு அதிகரிக்க முடியும், மேலும் இந்த வெட்டி வேரில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான மருத்துவ பலன்கள் என்ன, இது போல் பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் seenuvasan tamilselvi mani. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
வெட்டி வேர் என்பது இது ஒரு புல்வகை சார்ந்த ஒரு தாவரம். இந்த புல்வகை சார்ந்த தாவரத்தில் வேறு மட்டும்தான் நாம் பயன்படுத்துவோம். அதற்கு மேலே இருக்கக்கூடிய தண்டை அகற்றிடுவோம். இதுக்கு வெட்டி வேர் என்று பேர் ஏன் வந்துச்சு அப்படின்னா, இதனுடைய தண்டு பகுதியை வெட்டி நம்ம மீண்டும் நம்ம நடவு செஞ்சோம் அப்படின்னா அதுலேருந்து அந்த தாவரம் வளர ஆரம்பிக்கும். அதனால தான் இதற்கு வெட்டி வேர் அப்படின்னு ஒரு பேர் வந்துச்சு. இந்த வெட்டி வேரில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேர் நல்ல நறுமணம் முடியாது. மேலும் ஆன்மீக ரீதியில் இந்த வேருக்கு தனித்துவமான முக்கியத்துவம் உண்டு. மருத்துவ ரீதியில் இந்த வேரினுடைய பயன்கள் எண்ணற்ற இருக்குது. மேலும் இந்த வேரை வைத்து பல்வேறு விதமான வசிய விஷயங்களும் தாந்திரிக விஷயங்களும் செய்வாங்க. ஏன்னா இந்த வேருடைய நறுமணம் அந்த அளவுக்கு சிறப்பானது. ஆன்மீக ரீதியில் இந்த வெட்டிவேரின் பயன்பாடு ரொம்ப அதிகமாக கருதப்படுது. கோவிலுடைய நுழைவாயில இந்த வெட்டிவேர் மாலையாக தோரணமாக தொங்க விட்டிருப்பாங்க. கடவுளுக்கு அலங்காரத்துக்கு கூட இந்த வெட்டி வேரை பயன்படுத்துவாங்க. மேலும் இந்த வெட்டி வேரை கொண்டு சாமிக்கு அபிஷேகம் கூட செய்வாங்க. அந்த அளவுக்கு இந்த வெட்டி வேர் சிறப்பு அம்சம் பெற்றது. ஏன்னா இந்த வெட்டி வேரிலிருந்து வரக்கூடிய நறுமணம் அந்த அளவுக்கு தெய்வீகமாகவும் நேர்மறை ஆற்றல் நிறைந்ததாகவும் கடவுளையே வசியம் செய்யக்கூடிய சக்தி பெற்றதாகவும் கருதப்படுது. அதனால தான் இந்த வெட்டி வேர் ஆன்மீக ரீதியில் அதிகமான பயன்பாடு நிறைந்ததாக சொல்லப்படுது. மேலும் நீங்கள் புதிதாக ஒரு வெட்டி வேர் வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா, உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் கோயிலை கொண்டு போய் சாமிக்கு இந்த வெட்டி வேரை சாய்ச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த வெட்டி வேரை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா அதனுடைய சிறப்பு இன்னும் மகத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உங்கள் வீட்டில் வெட்டி வேர் இருந்துச்சு அப்படின்னா இந்த வெட்டி வேரை கொண்டு நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெட்டி வேரிலிருந்து வரக்கூடிய வாசம் வீடு முழுவதும் பரவி இருந்துச்சு அப்படின்னா முதல்ல நம்ம மனதுக்கு ஒரு அமைதி ஏற்படும் அப்படின்றாங்க. மனம் முழுவதும் நிறைவாக காணப்படும். நம்மளுக்கு ஒரு விஷயம் நிறைவேறல அப்படின்னா நம்ம சாட்டிஸ்ஃபைடு இல்லாமல் ஒரு ஏக்கத்தோடு இருப்போம். அந்த ஏக்கம் இல்லாமல் மன நிறைவோடு நம்ம இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மனதிற்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு இந்த வெட்டி வேருடைய நறுமணம் நமக்கு மிகப்பெரிய பயனை தருது. இந்த வெட்டி வேரை நீங்கள் சிறு சிறு துண்டுகளாக கட் பண்ணியும் பயன்படுத்தலாம், இல்லை முழுமையாகவும் பயன்படுத்தலாம். இந்த வெட்டி வேரை நீங்கள் நாட்டு மருந்து கடையில இருந்து வாங்கிட்டு வரலாம், இல்லை உங்களுக்கு தெரிந்த விவசாய நண்பர்களிடமிருந்து கூட நீங்கள் வாங்கிட்டு வரலாம். பூஜை அறையில் தண்ணியில் போட்டு வச்சு நீங்கள் இந்த வெட்டி வேரை வழிபாடு செய்யலாம். நிலைவாசலை கட்டி வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். நிலைவாசல் என்பது குலதெய்வம் மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுது. மேலும் சமையலறையில் சின்ன சின்ன டப்பால கூட நீங்கள் வெட்டி வேரை போட்டு வைத்து பயன்படுத்தலாம். ஆக மொத்தம் இந்த வெட்டி வேரிலிருந்து வரக்கூடிய வாசம் வீடு முழுவதும் பரவி இருக்கிற மாதிரி நீங்கள் பயன்படுத்தணும். அந்த வாசம் எந்த அளவுக்கு வீடு முழுவதும் பரவி இருக்கிறதோ அந்த அளவுக்கு மனதளவிலும் வீட்டிற்கும் ஒரு நல்ல நேர்மறையான ஆற்றல் ஏற்படும். நேர்மறையான ஆற்றல் அப்படின்னா நல்ல விஷயத்தை நீங்கள் அதிகமாக சிந்திப்பீங்க, நல்ல விஷயங்களை அதிகமாக செயல்படுத்துவீங்க. மேலும் இந்த வெட்டி வேரை ஒரு சிலர்லாம் கையிலே வச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு காரிய தடை ஏற்படவே கூடாது, அவங்க எடுத்த காரியத்தில் வெற்றியாக முடிக்கணும், எந்த ஒரு செயலும் பின்னடைவு ஏற்படக்கூடாது அப்படின்பதற்காகவே ஒரு சிலர் அந்த வெட்டி வேரை கையிலே வச்சிருப்பாங்க. இது அவங்களுடைய ஆழமான நம்பிக்கை. இதை நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது தான் இது எந்த அளவுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு தெரியும். நீங்களும் வெட்டி வேர் கையில் வச்சு பார்த்துட்டு அதனுடைய அனுபவங்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வீட்டு வாசப்படியில் உரளி அப்படின்னு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி பூக்களை வைத்து அலங்காரமாக வச்சிருப்பாங்க. இது வந்து வீட்டுக்கு ஒரு லட்சுமி கடாட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாத்திரத்தின் நீரில் அடியில் வந்து நீங்கள் வெட்டி வேர் போட்டு வைக்கலாம். அதுவும் இன்னும் கொஞ்சம் நறுமணத்தை அதிகப்படுத்தவும் வீட்டுக்கு ஒரு நேர்மறையான ஆற்றலை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. தொழில் செய்யும் இடங்களில் ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணி ஊற்றி எலுமிச்சம்பழம் போட்டு வைக்கிற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா இது வந்து தொழில் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய உறுதுணையாகும். உங்கள் தொழில் மேலே இருக்க கந்திஷ்டியை அகற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கண்ணாடி பாட்டிலில் இந்த வெட்டி வேரை போட்டு வைக்கலாம். அது இன்னும் சக்தியை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. தொழில் வளர்ச்சிக்கு மென்மேலும் உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக நல்ல நறுமணம் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், ஒரு இடத்துல நம்மளுடைய எண்ணம் நல்லபடியாக சிந்திக்கும், யோசிக்கும். தேவையில்லாத எதிர்மறையான விஷயங்களை அது யோசிக்காது, சிந்திக்காது. அதனால் நல்ல யோசனைகள் வரும். நம்ம செய்கின்ற வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அந்த ஒரு நல்ல நறுமணத்தை தரக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த வெட்டி வேர். மேலும் இந்த வெட்டி வேரானது நல்ல நறுமணத்தை கொண்டு இருப்பதால் பெரும்பாலும் நல்ல நறுமணம் கொண்ட பொருட்கள் செல்வத்தை ஈர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பச்சை கற்பூரம் வந்து செல்வத்தை ஈர்க்கக்கூடிய பொருட்களில் முதன்மையானது. அந்த வரிசையில் இந்த வெட்டிவேரும் சேர்ந்தது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் நீங்கள் செல்வம் வைத்திருக்கக்கூடிய இடங்களில் இந்த வெட்டி வேரை வைத்தீங்க அப்படின்னா அது மென்மேலும் செல்வத்தை ஈர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக நீங்கள் பர்ஸில் ஏதாவது சிறிதளவு வெட்டி வேரை நீங்கள் வைக்கலாம். பீரோவில் பணம், பத்திரம், நகைகள் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல இந்த வெட்டி வேரை வைக்கலாம். நல்ல நறுமணம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த இடத்துல நமக்கு தீங்கு தரக்கூடிய பூச்சிகள் எதுவும் வராது. மேலும் நல்ல நறுமணம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த இடத்த செல்வம் அதிகமாக ஈர்க்கப்படும், செல்வம் அதிகமாக கவரப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பீரோவில், கல்லாப்பெட்டியில், உங்கள் பர்ஸில் இந்த வெட்டி வேரை வைப்பதன் மூலம் செல்வம் அதிகமாக ஈர்க்கப்படும் என்பது நம்பிக்கை. நைட்டு நீங்கள் சரியாக தூங்கலையா, ஓவர் திங்கிங் அதிகமாக இருக்கா, ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸால் மன அழுத்தம் அதிகமாக இருக்கா அப்படின்னா நீங்கள் தூங்குகின்ற அறையில் அதிகமாக வெட்டி வேரை பயன்படுத்துங்க. இல்லைனா உங்கள் தலையணைக்கு அருகில் இந்த வெட்டி வேரை பயன்படுத்தினீங்க அப்படின்னா நல்ல ஒரு தூக்கம், மன நிம்மதி, இந்த ஓவர் ஸ்ட்ரெஸ், ஓவர் திங்கிங்லாம் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த நறுமணம் மிகவும் சிறப்புத்தன்மை வாய்ந்தது அப்படின்னு சொல்லப்படுது.
வீட்டில் அடிக்கடி பிரச்சனை, கந்திஷ்டிகள், மேலும் பலவிதமான அச்சுறுத்தல்கள் இருக்குது, உங்களுக்கு பில்லி சூனியம் ஏவல் இருக்குது அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், வெட்டி வேர் எடுத்துக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தில் இந்த வெட்டி வேரை நல்லா சுற்றுங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் நனைத்த நூலை கொண்டு இந்த எலுமிச்சம்பழத்தை நல்லா கவர் பண்ணி நிலைவாசலை கட்டி வைங்க. 48 நாளுக்கு ஒரு முறை அந்த எலுமிச்சம்பழத்தை மட்டும் நீங்கள் மாற்றுங்க. அந்த வெட்டி வேரை மீண்டும் இன்னொரு எலுமிச்சம்பழத்தில் கட்டி இதே செயல்முறையை நிலைவாசலை நீங்கள் கட்டி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் கந்திஷ்டிகள் எதுவும் ஏற்படாது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள் எதுவும் ஏற்படாது. மேலும் பயம், அச்சம், கவலை, தூக்கமின்மை, பதட்டம் இது போல எல்லா விஷயங்களும் தடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு நறுமணம், அந்த அளவுக்கு ஒரு சக்தி வெட்டிவேல இருக்குது அப்படின்னு மக்களிடையே நம்பிக்கை இருக்குது. மேலும் இந்த வெற்றிவேல் இருக்கக்கூடிய மருத்துவ பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வெற்றிவேர் எண்ணெய் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. இந்த வெற்றிவேர் எண்ணெயை கை கால் இடுப்பில் தடவிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த கை கால் இடுப்பில் இருக்கக்கூடிய பிடிப்புகள் வந்து படிப்படியாக குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வெற்றி வேரை தண்ணியில் போட்டு நல்லா ஊற வைத்து அந்த தண்ணியை குடிப்பதன் மூலம் காய்ச்சல் சரியாகுமா, நீர் எரிச்சல் சரியாகுமா, நீர் கடுப்பு குறையுமா, உடல் சோர்வு நீங்குமா, தோல் நோய்கள் சரியாகுமா, மன அழுத்தம் குறையுமா, இது போல பல்வேறு நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சிலருக்குலாம் காய்ச்சலுக்கு பிறகு உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்கும். அவங்களாம் இந்த வெட்டி வேரை தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை நீங்கள் பருகுனீங்க அப்படின்னா அந்த உடல் வலி, அந்த உடல் சோர்வு முற்றிலுமாக சரியாகும். மேலும் நமக்கு ஜீரண சக்தியை அதிகரிக்கும், வயிற்றில் இருக்கக்கூடிய புண்ணை சரியாக்கும் அப்படின்றாங்க. இந்த முகத்தில் இருக்கிற பருக்கள் கூட குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அளவுக்கு சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெட்டி வேரில் இருக்கு. வெட்டி வேரில் இருக்கக்கூடிய மிக சிறப்பான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி தன்மை. இந்த வெட்டி வேரை கோடை காலத்தில் தண்ணியில் போட்டு நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடலுக்கு தேவையான குளிர்ச்சி கிடைக்கும். இதனால தான் இதை குளிர்காலத்தில் வெட்டி வேரை பயன்படுத்தாமல் இருப்பாங்க. ஏன்னா அதிகமான குளிர்ச்சி தன்மையால் உடலில் வேற ஏதாவது பிரச்சனை வந்துருமோ என்ற காரணத்தால் தான் குளிர்காலத்தில் வெட்டி வேரை பயன்படுத்த மாட்டாங்க. ஆனால் கோடை காலத்தில் அதுவும் நம்மளுடைய ஊரில் அடிக்கிற வெயிலுக்கும் வெப்பத்துக்கும் வெட்டி வேற தண்ணியில் போட்டு நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த வெயில் சம்பந்தமாக ஏற்படக்கூடிய பல்வேறு நோய்கள் குறையும். ஏசியே தேவையில்லைங்க, வெட்டி வேர் மட்டும் வீட்டில் இருந்துச்சுன்னா போதும், நம்ம வீடு ரொம்ப சில்லுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணலாம். அந்த அளவுக்கு குளிர்ச்சியும் நல்ல நறுமணமும் தரக்கூடிய சக்தி தான் இந்த வெட்டி வேருக்கு உண்டு. உங்கள் வீட்டில் ஏர் கூலர் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், அந்த தண்ணியில் கூட நீங்கள் வெட்டி வேர் போட்டு வச்சிங்க அப்படின்னா நல்ல நறுமணமும் நல்ல ஒரு குளிர்ச்சியும் தரும். ஏர் கூலர் இல்லைன்னா உங்களுடைய ஜன்னல் பகுதியில் இந்த வெட்டி வேரை தண்ணியில் நினச்சி போட்டு வச்சிங்கன்னா கூட நல்ல நறுமணமும் நல்ல குளிர்ச்சியும் உங்களுக்கு ஏற்படும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் வெட்டி வேர் இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய அனுபவங்கள் என்ன, இல்லையா உடனே வெட்டி வேரை வாங்கிட்டு வந்து நான் சொன்ன விஷயங்களை செஞ்சு பார்த்து அதனால் ஏற்படக்கூடிய அனுபவங்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.